Hello friends, welcome to our channel chickku line. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து லாஸ்ட் இயர் குரூப் ஒனில் கேட்டிருந்தாங்க. இது வந்து V O exam, group group four exam எல்லாத்துலேயுமே இந்த இந்த கொஸ்டின் ஒரு மாடல் கேட்க தான் செய்கிறாங்க. இதை வந்து நம்ம என்ன மெத்தடில் யூஸ் பண்ண போகிறோம்னா, இப்போ சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு பி இது வந்து போர்ட் மாஸ் அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா வந்து bracket of division, multiplication multiplication addition, subtraction அந்த மாதிரி அந்த ஒன் பை ஒன்னாக இப்படி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ப்ராக்கெட் ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கெட்டுக்குள்ளே தான் இது ஒன்று. இதை வந்து நம்ம கரெக்டாக இப்போ வந்து ப்ராப்பராக எழுதிக்கலாம். இப்போ இது ஏன் அப்படி எழுதியிருக்கேன்னா, இது வகுத்தலில் இருக்கனால நான் இப்போ வந்து ஈஸியாக இருக்கணுங்கிறக்காண்டி இப்படி எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ராக்கெட்டுக்குள்ளே பார்க்கலாம். இது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ப்ராக்கெட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து பண்ணால் இரு மூணு ஆறு ஆறு பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம், அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து டிவிஷன் பண்ண போகிறோம். இப்போ இந்த பையில் இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ வந்து நூறு அப்படியே இறக்கிக்கிட்டு இங்கே ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு ப்ளஸ் அப்போ வந்து ஆன்சர் என்ன ப்ளஸ் நாலு. இந்த ஆறு இந்த மல்டிப்ளிகேஷன் பண்ணி ஆறு இருக்குல்ல, அது ஆறு அப்படியே இறக்கிட்டோம். இது வந்து ஓ ரெண்டு ரெண்டு மூவி ரெண்டு ஆறு மைனஸ் மூணு அதை அப்படியே இறக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் ஃபஸ்ட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா இதான் அடிஷன் பண்ண போகிறோம். அடிஷன் வந்து எல்லாத்தையும் கூட்டிக்கிறோம். கூட்டிகிட்டு மைனஸ் மூணு போ அப்படியே இறக்கி மூணு வந்து போட்டுட்டோம். இப்போ வந்து அடுத்து கடைசியாக வந்து சப்ட்ராக்ஷன் பண்ண போகிறோம். இப்போ இந்த நூற்றி பத்தோட மைனஸ் மூணு இது பண்ணால் நூற்றி ஏழு. அப்போ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா ஆன்சர் நூற்றி ஏழு தான் இதோட ஆன்சர். இங்கே இங்கே வந்து கேட்டிருக்காங்களா, இதுதான் இதோட ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய கன்டினியூஸாக என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் வந்து நம்ம இன்னொரு கொஸ்டினை சால்வ் பண்ணிடலாம் வாங்க. ஓகே, இப்போ பாருங்கள் அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ இதில் வந்து ப்ராக்கெட் இல்லை, அந்த சம்மில் வந்து ப்ராக்கெட் கொடுத்துருந்துச்சு. இப்போ ப்ராக்கெட் இல்லை. அப்போ வந்து நமக்கு வந்து இதை இப்போ இப்போ இதே தான் நான் யூஸ் பண்ணி போட போகிறோம். இப்போ அந்த இது வந்து இந்த ப்ராக்கெட் வந்து நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், டிவிஷன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு இது டிவிஷன் இருக்கனால நான் ஒன் பை தான் எழுதிக்கிறேன். ஓகே, இப்போ டிவிஷன் எங்கே இருக்குது ஃபஸ்ட் இதை தான் சால்வ் பண்ணலாம். ஓரெட்டு எட்டு ஈரெட்டு பதினாறு. அப்போ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து வந்து என்ன பண்ணுறோம், அடுத்து டிவிஷன் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து மல்டிப்ளிகேஷன். அடுத்து மல்டிப்ளிகேஷனில் என்ன இருக்குது, பதினெட்டு இன்டு பன்னெண்டு இருக்கா. இப்போ பதினெட்டு இன்டு பன்னெண்டு இங்கே வந்து இதை அடித்தது போட்டாச்சு. இங்கே வந்து மைனஸ் பதினாலு அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ பதினெட்டையும் பன்னெண்டையும் கூட்டினா பெருக்குனா எவ்வளோ, இரநூத்தி பதினாறு வருது. ப்ளஸ் அந்த ரெண்டை இறக்கிட்டோம், அப்படியே மைனஸ் பதினாலு. இப்போ அடுத்தது என்னது, அடுத்தது அடிஷன். அடிஷன் பண்ணணும். இப்போ அது ரெண்டையும் கூட்டணும். இப்போ இரநூத்தி பதினாறு ப்ளஸ் ரெண்டு கூட்டினா இரநூத்தி பதினெட்டு மைனஸ் பதினாலு. இப்போ லாஸ்ட்டாக நமக்கு சப்ட்ராக்ஷன் தான். என்ன பண்ண போகிறோம், இதை கழிக்க போகிறோம். இப்போ இரநூத்தி பதினெட்டில் மைனஸ் பதினாலு, இரநூத்தி பதினெட்டில் இப்போ பதினாலு போயிடுச்சுன்னா எவ்வளோ, இரநூத்தி நாலு. இப்போ இதோட ஆன்சர் என்ன, இரநூத்தி நாலு, ஆப்ஷன் சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் எல்லாமே அதிகபட்சம் ஒரு நிமிஷம் தான் இருக்கும். ஒரு நிமிஷத்தில் ஒரு கொஸ்டினை வந்து நம்ம சால்வ் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.